ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் வறுமை ஒழிக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்காங்க. அந்த திட்டத்திற்கு பேர் தான் முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். இந்த திட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த திட்டத்துக்கான செயல்பாட்டு வேலைகள் வந்து தற்போது தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஏறக்குறைய அஞ்சு லட்சம் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை விரைவாக வறுமையிலிருந்து மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் வந்து தமிழ்நாடு அரசு உருவாய் உருவாக்கியிருக்காங்க. ஆதரவற்றோர், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்ட குடும்பங்கள், ஆதரவற்ற குழ குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், அதே போல் நிதி சிக்கலில் உள்ளவங்க, இது போன்றவங்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டம். இவங்களை வந்து வறுமையின் பிடியிலிருந்து மீட்கக்கூடிய வகையில் ஒரு திட்டத்தை தான் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிற பேரில் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. நிதி ஆயோக் அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகையில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் வந்து மிகவும் ஏழ்மையான சூழலில் தான் தற்போதும் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதிலும் குறிப்பாக நம்ம அடையாளம் காணணும்னா ஆதரவற்ற தனிநபர்கள், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ள குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், நிதி ஆதாரம் இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் வசிப்பவங்க, இது போல் வந்து நிறைய நபர்கள் வறுமையின் பிடியில் வந்து இன்னும் வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் அந்த அரசினுடைய இந்த தாயுமானவர் திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா இவங்க வந்து தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வாழக்கூடிய நபராக வந்து இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நிபந்தனை தான் இந்த திட்டத்தில் போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே தேர்ந்தெடுக்கப்படும் பயனர்கள் வந்து அவங்க கணக்குக்கு வந்து நேரடியாக நிதி உதவி வழங்கப்படும். அதே போல் நிதி உதவி மட்டும் இல்லாமல் சமூக நலத்திட்டங்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் அடிப்படை வசதிக்கு உண்டான திட்டங்களை வந்து இவங்களுக்காக தமிழ்நாடு அரசு வந்து செய்ய இருக்கிறாங்க. தற்போது அந்த ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை, தனி நபர்களை, முதியோர்களை கணக்கெடுக்கும் பணி வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக செஞ்சிட்ருக்காங்க. தமிழ்நாடு என்னதான் முன்னேறிய மாநிலமாக இருந்தாலும் இன்னும் கூட இந்த வறுமைக்கு கீழே இருக்கக்கூடிய குடும்பங்களும் தனிநபர்களும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவர்களை கண்டறிஞ்சு அவங்களுடைய வறுமையை போக்கி அவங்களையும் சராசரி மனிதர்களாக வாழ வைக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த முதலமைச்சருடைய தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்த இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டத்தின்படி உண்மையானவே வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பயனாளர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வறுமையின் பிடியிலிருந்து நீக்கும் முகமாக அவர்களுக்கு சமூக நலத்திட்டங்கள் வழங்குறது, கல்வி வழங்குறது, திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குறது, அதுவும் இல்லாமல் நிதி உதவி, பொருளாதார உதவி வழங்குறது, அவங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அடிப்படை வசதிகளை வந்து மேம்படுத்துவது போன்ற பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு வந்து வரக்கூடிய காலங்களில் செய்ய இருக்கிறாங்க. இதற்கான கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த கணக்கெடுப்பு மூலமாக யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்களோ அந்த பயனாளர்கள், குறிப்பாக வந்து ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய தனிநபர்கள், தனித்து வாழும் மூதாட்டிகள், ஒற்றை பெற்றோரை கொண்டுள்ள அந்த குடும்பங்கள், ஆதரவற்ற குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளி, இவங்கெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம். கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் வரும்போது நீங்களும் அந்த திட்டத்தில் இணைஞ்சு பயன்பெற்றுக்குங்க. நன்றி.